Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய பர்ஸில் இல்லை பணம் வைக்கிற இடத்துல பீரோவிலையோ இல்லை பணம் நம்ம எங்கே விற்கிறோமோ அந்த இடத்துல பணம் அதிகமாக சேர்றதுக்கான ஒரு எளிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. பர்ஸில் வந்து பணம் வைக்க இடமில்லாத அளவுக்கு உங்கள் மணி பர்ஸ் நிறைஞ்சிருக்கணுமா? அப்படி இல்லைன்னா உங்களுடைய பணப்பெட்டி நிறைஞ்சிருக்கணுமா? அப்படியானா இந்த ரெண்டு பொருட்களை எப்போதுமே பர்ஸில் இருக்கும்படி பார்த்து கொண்டாலே போதுங்க. பணம் அப்படின்றது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் அது வந்து முக்கிய தேவையாக இருக்குங்க. பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்ற நிலைமையில தான் நாம் இருக்கோம். ஒரு மனுஷனின் தேவையே இந்த காலத்தில் பணத்தை கொண்டு தான் தீர்மானிக்கப்படுதுங்க. அந்த அளவுக்கு பணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அப்படியான பணம் நம்மிடம் அதிகம் சேரவும் பணம் தங்கி பெருகவும் செய்ய வேண்டிய எளிய ஒரு தாந்திரிக பரிகார முறையை பற்றி தாங்க இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பணத்தை எப்போதும் நம்மிடம் தங்க வைத்து கொள்ளவும் பெருக செய்யவும் வேண்டும் அப்படின்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை நம்மக்கிட்ட இருக்கணுங்க. தெய்வ அனுகிரகத்தோடு சேர்த்து இந்த ஈர்ப்பு தன்மை தான் நம்மை செல்வ செழிப்புடன் வாழ வைக்கும். ஆனால் தெய்வத்தையே ஈர்க்கக்கூடிய தன்மை சில வாசனை திரவியங்களுக்கு உண்டு. அதில் வந்து முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது அது ஜவ்வாதுங்க. ஜவ்வாதின் மனத்திற்கு நேர்மறை எண்ணங்கள் பெருகுவதோடு ஜவ்வாது எந்த இடத்துல நாம் வைக்கிறோமோ அதற்கான ஆற்றல் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் வீட்டில் பணம் வைக்கிற இடமாகட்டும், நகை வைக்கிற இடமாகட்டும், பூஜை அறை, இப்படி எல்லா இடத்திலும் ஜவ்வாதோட பயன்பாட்டை அதிக அளவில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆலயங்களிலும் கூட இன்றளவும் ஒவ்வொரு அபிஷேகத்திலும் ஜவ்வாதின் பயன்பாடு கட்டாயமாக இருக்குங்க. அதே போல் வீட்டில் கலசம் நிறுத்தி வணங்குறவங்களும் அதில் கட்டாயமாக கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் சேர்த்துப்பாங்க. இது தெய்வத்தை அங்கு ஆவாகனம் செய்ய உகந்த பொருளாக கருதப்படுதுங்க. இந்த ஜவ்வாதை தினந்தோறும் நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் போது நாம் நினைத்து செல்லும் காரியம் அனைத்தும் தடையின்றி நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் குளிக்கும் தண்ணீரில் கூட கல்லுப்பு, கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சமாக ஜவ்வாது பவுடர் கலந்து குளிக்கும்போது நம்முடைய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதோடு தேக தோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் நல்ல ஆற்றலும் தெய்வீக தன்மையும் ஏற்படும். வீட்டில் விளக்கு ஏற்றும் போது அந்த எண்ணெயிலும் கொஞ்சம் ஜவ்வாது சேர்க்கும் போது வீடு வந்து தெய்வாம்சம் நிறைந்ததாக இருக்குங்க. அதுலேருந்து ஒரு அரோமா வரும் பாருங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த ஜவ்வாது பவுடரை மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றும் போது ஒரு நல்ல அரோமா வருங்க. மனசுக்கு ரொம்ப ஒரு இதமாக இருக்கும். அது ஃபீல் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவை அனைத்திலும் விட எல்லாருடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய பணத்தை ஜவ்வாதை கொண்டு எப்படி ஈர்ப்பது அப்படின்னு பார்க்கலாம். பணம் வைக்க தனியாக நம்ம பீரோ போன்றவற்றை வைத்திருந்தாலும் பணம் வந்த உடனே முதல்ல வைக்கிற இடம் நம்முடைய மணி பர்ஸ் தான். அதனால தான் அதை முதல்ல பண ஈர்ப்பு தன்மையானதாக நம்ம மாற்றணுங்க. நம்முடைய பர்ஸ் எப்பவுமே சுத்தமாக இருக்கணுங்க. அதில் வந்து பஸ் டிக்கெட்டு, மருந்து டிக்கெட்டு, மாத்திரை, இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. பர்ஸ் அப்படின்றது பணம் வைக்கிற இடம் மட்டும்தான். பணத்துக்காக மட்டுமே அதை யூஸ் பண்ணணும். நிறைய பேரோட பர்ஸை பார்த்தீங்களா குப்பை கூளை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க. பர்ஸை வந்து நீட்டாக பணம் வைக்கிறதுக்கு மட்டுமே அந்த பர்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க. அதற்கு வந்து மணி பர்ஸில் ஒரு சின்ன பச்சை நிற துணியில் பச்சை கற்பூரத்தையும் ஜவ்வாதையும் ஒன்றா கலந்து ஒரு மூட்டை போல் கட்டி கொஞ்சமாக கட்டி பர்ஸில் வச்சுருங்க. இதனுடைய நறுமணத்தன்மைக்கு நிச்சயமாக பண ஈர்ப்பு தன்மையை அதிகரிக்குங்க. பணமில்லாத ஒரு நிலையை எப்போதும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனுடைய நேர்மறை அதிகரிக்கும் தன்மையால் நம்முடைய எண்ணங்களும் நேர்மறையாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள், வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, நாமும் அதற்கான முயற்சிகளை எடுக்கணுங்க. நாம் வந்து வெறும் பர்ஸில் ஜவ்வாது பவுடரையும் இல்லை வந்து பச்சை கற்பூரத்தையும் வச்சுட்டு சும்மாவே வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் பணம் தன்னால் வந்துருமா அப்படின்னா ஒருபோதும் வராதுங்க. நம்மளுடைய கடுமையான உழைப்பு ப்ளஸ் வந்து இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது இதுதான். ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, சரி இதெல்லாம் நாங்கள் பண்ணி வச்சுட்டு வீட்டிலே உட்காந்துட்டு இருக்கிறோம், பணம் எங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமா அப்படின்னு. இந்த வழிபாட்டு முறைகள், தாந்திரிக பரிகாரங்கள் நமக்கு ஒரு ஊக்கத்துணையாக, உறுதுணையாக இருக்கும். நாம் செய்கிற வேலைக்கு ஒரு உறுதுணையாக இருக்குமே தவிர்த்து இது வந்து பணத்தை வந்து கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும், உழைக்காமலே பணம் வந்து நம்மக்கிட்ட சேரும் அப்படின்ற அர்த்தம் கிடையாதுங்க. நாம் உழைக்கிறதுக்கான இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது நம்முடைய உடலும் மனமும் நல்ல ஆற்றலுடன் செயல்புரிய இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நமக்கு வழிவகுக்குங்க. மனிதனுடைய கெட்ட ஆற்றல்கள் விலகி நல்ல சிந்தனைகளுடன் உழைக்க முற்பட்டாலே பண பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டிடலாங்க. அத்தகைய தன்மையை இது போன்ற வாசனை திரவியங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. எந்த வீட்டில் நல்ல வாசம் இருக்கோ அந்த வீட்டில் தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதே போல் தாங்க நீங்கள் பூஜை ரூமாக இருக்கட்டும், உங்கள் வீடாக இருக்கட்டும், எந்த இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. மெயினாக வந்து சமையலறையை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே அங்கே வந்து தெய்வங்கள், மகாலட்சுமி முதல்ல வர இடமே சமையலறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் சமையலறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த ஜவ்வாது பவுடரையும் பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி கூட வச்சுக்கோங்க. நல்ல வாசமாக இருக்குங்க. அந்த ஒரு வாசமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். வாரத்துக்கு ஒரு தரம் நம்ம பூஜை ரூமை க்ளீன் பண்ணும்போது அந்த படத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், பன்னீர், கொஞ்சம் பச்சை கற்பூரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள். அது ஒரு வாரம் வரைக்கும் உங்கள் பூஜை ரூம் நல்லா தெய்வீக தன்மையோடு இருக்கும். நீங்கள் அதை நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம தெய்வ படங்களுக்கோ இல்லை சிலைகளுக்கோ மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதுலேயும் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அந்த சிலைகளுக்கோ அந்த ஃபோட்டோக்கோ உயிர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர்ப்பு தன்மை வரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நிறைய பேர் செஞ்சிட்ருப்பீங்க, செய்யாதவங்க யாராவதுக்கு இது உபயோகமாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜவ்வாதை கொண்டு செய்யப்படும் இந்த எளிய பரிகார முறைகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நீங்களும் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை அடையுங்கள். எப்போதும் நம்முடைய உழைப்பு முயற்சியுடன் சேர்த்து செய்யப்படும் இது போன்ற பரிகாரங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.